Bakthi Melaவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பக்தி கதைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடவுளின் உண்மையான பக்தன் யார் அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் தயவு செய்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாள் காசி விஸ்வநாதர் கோவிலில் திடீரென்று ஏதோ உலோகம் விழும் ஒலி கேட்டது. பார்த்தால் தரையில் ஒரு தங்கத்தட்டு கிடந்தது. கர்ப்பகிரகத்தின் முன்னிருந்த அரங்கத்தின் உச்சியிலிருந்து திறந்த வெளி வழியே அது விழுந்திருக்க வேண்டும். எல்லோரும் ஆச்சரியத்துடன் அதை சூழ்ந்து நின்றனர். அதன் அருகே தலைமை பூசாரி சென்று கூர்ந்து பார்த்தார். அதில் என் பிரியமான பக்தனுக்கு உரியது இது என்று அதில் எழுதப்பட்டிருந்தது. புரோகிதர் அதை உரக்க படித்தார். எல்லா பூசாரிகளும் அதை பிடுங்கிக் கொள்ள போட்டியிட்டனர். என்னை விட யார் பெரிய பக்தன்? எனது நேரம், திறமை, பலம் எல்லாவற்றையும் நான் விஸ்வநாதரையே பூஜிப்பதிலேயே செலவிடுகிறேன் என்றனர். ஆனால் யார் தொட்டாலும் அந்த தட்டு மண்ணால் ஆனதாக மாறிப்போனது. தங்கத்தட்டை பற்றி தகவல் காட்டுத்தீ போல எங்கும் பரவியது. பண்டிதர்கள், பாடகர்கள், கவிஞர்கள், உபசன்யாசர்கள் என்று எல்லோரும் அங்கே வந்தனர். ஆனால் யாருக்கும் அதிர்ஷ்டம் இருக்கவில்லை. காலம் உருண்டோடியது. தங்கத்தட்டு கேட்பார் இல்லாமல் இருந்தது. ஒரு நாள் ஒரு வெளியூர்காரன் அங்கே வந்தான். கோவில் வாசலில் நின்றிருந்த பிச்சைக்காரர்கள், கண்ணிழந்தோர், காது கேளாதோர், அங்கம் குறைந்தோர் போன்றவர்கள் பிச்சை கேட்கும் பரிதாப குரலை கேட்டு அவன் கண்களில் நீர் தரும்பியது. சாரி நீர் நிரம்பியது. அவர்களுடைய துன்பத்தையும் பசியையும் தன்னால் நீக்க முடியவில்லையே என்று அவன் வெட்கமடைந்தான். அதற்காக தெய்வத்திடம் பிரார்த்திக்கலாம் என்றெண்ணி கோவிலுக்குள் நுழைந்தான். ஓரிடத்தில் மக்கள் கும்பலாக நின்று கொண்டு எதையோ விவாதிப்பதை பார்த்தான். அவர்களிடையே நுழைந்து பார்த்தான். நடுவில் ஒரு தங்கத்தட்டு இருந்தது. அதன் கதையை கேட்டறிந்தான். அங்கிருந்தவர்களும் பூசாரிகளும் பிரபஞ்ச நாயகனான விஸ்வநாதனை பெற முயலாமல் தங்கத்தட்டை அடைய முயற்சிப்பதை அறிந்து அவன் வருத்தமுற்றான். தங்கத்தட்டை அவன் கண்டு கொள்ளவில்லை என்பதை பார்த்த பூசாரி அவனிடம் அந்த தட்டை எடுக்கும்படி கூறினார்.
அதற்கு அவன், மரியாதைக்குரியவரே, எனக்கு வெள்ளியோ தங்கமோ ஒரு பொருட்டல்ல. கடவுளின் கருணை ஒன்றுக்காகவே நான் ஏங்கி தவிக்கிறேன் என்றான். பூசாரிக்கும் அவன் மீதிருந்த மரியாதை கூடியது. எங்களுக்காகவாவது நீ இதை உன் கையில் எடு என்றார் அவர். அதன் மீது சற்றும் பற்றில்லாமல் அதை தொட்டான். என்ன ஆச்சரியம்! அந்த தட்டு பல மடங்கு ஒளி வீசியது. எல்லா புரோகிதர்களும் அவனை சூழ்ந்து கொண்டு, ஐயா, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? என்ன படித்திருக்கிறீர்கள்? எந்த கல்வி பிரிவுகள் நீங்கள் வித்வான்? எத்தனை ஆண்டுகள் நீங்கள் தவம் செய்திருக்கிறீர்கள் என்றெல்லாம் கேட்டனர். அதற்கு அவன், நான் எவ்வூரையும் சேர்ந்தவன் அல்ல. கடினமாக உழைத்து சம்பாதிக்கிறேன். நான் நாமஸ்மரணம் என்னும் சாதனை ஒன்று மட்டுமே செய்கிறேன். அது என் இதயத்தை தூய்மையாக்கி அன்பாலும் கருணையாலும் நிரம்பியிருக்க வேண்டும். என் மனதையும் புலன்களையும் அடக்கும் ஆற்றலை அது எனக்கு தந்தது. எந்த சாஸ்திரத்தையோ கல்வியோ நான் கற்கவில்லை. தெய்வ நாமத்தை சொல்லும் கலை ஒன்றைத்தான் நான் கற்றுள்ளேன். நான் செய்யும் ஒரே செயல் ஏழைகளுக்கு கருணை காட்டுவதுதான் என்றான் அவன். தெய்வத்தின் அன்பை பெறுவதற்கு தேவையான தகுதியும் கருணையும் புலனடக்கமே. முழுமையான நம்பிக்கையோடு தெய்வத்தின் பெயரை இடையாறாமல் ஜபித்ததன் மூலம் இவற்றை பெற முடியும். சிவாய நம.